எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம என்னிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் துரிதம் துயரம். இந்த கதையில வரக்கூடிய பெயர், கதாபாத்திரம், நிகழ்வு, இடம், காலம், நேரம் எல்லாமே முழுக்க முழுக்க கற்பனையானது. யாரையும் குறிப்பிட்டு எழுதப்பட்டது கிடையாது. துரிதம் துயரம் கதை ஒரு பொழுதுபோக்குக்காக முழுக்க முழுக்க கற்பனையாக எழுதப்பட்ட கதையாகும். ஆம்புலன்ஸ் ஒன்று அந்த ஐஎம் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி ரொம்ப வேகமாக போய் நிற்கிது. ஆம்புலன்ஸ் நின்ன உடனே அங்கே உள்ள இருக்கக்கூடியவங்க எல்லாரும் படபடப்பாக வெளியில இறங்க, ஆம்புலன்ஸ்லேருந்து ஒரு அம்மா கண்ணை தொடச்சிக்கிட்டு கதறிக்கிட்டு இறங்குறாங்க. அதே சத்தத்தோட உள்ள இருந்து ரெண்டு பேர் ஸ்ட்ரெச்சர் எடுத்துட்டு வர ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய ராகவனை தூக்கி அந்த ஸ்ட்ரெச்சரில் போடுறாங்க. ராகவன் அந்த ஸ்ட்ரெச்சரில் ஐசியூக்கு கூட்டிட்டு போகப்படுறாரு. ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்கக்கூடிய ஐசியூக்கு ராகவன் கூட்டிட்டு போறாரு. அவருடைய நிலைமை, கை கால்கள் ஏதோ இழுக்க, வாயெல்லாம் ஒரு புறம் போயிருக்க, கண்ணெல்லாம் மேலே ஓங்கி இருக்க, கை கால் நரம்புகள் எல்லாம் புடச்சிக்கிட்டு இருக்க, தலை, கழுத்து, கை இதில் இருக்கக்கூடிய நரம்புகள் நல்லாவே வீங்கியிருக்கு. நார்மலாக இருக்கக்கூடிய நரம்பு விட அந்த நரம்புகள் 3 மடங்கு பெருசா இருக்குது. மூச்சு கூட இழுத்து இழுத்து விட முடியாம சிரமப்பட்டுட்டு இருக்கான். பின்னாடி ராகவனோட அம்மா சுகுணா முந்தானில கண்ணீரை தொடச்சிக்கிட்டே நடந்து வராங்க. ஸ்ட்ரெச்சர்ல போற ராகவன் போயிட்டு இருக்கிறத விட ரொம்ப ரொம்ப கம்மியான தொலைவுல அவங்க அம்மா நடக்கிறாங்க. அவங்கனாலையும் அதிகமா வேகமா கால் எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலை. எல்லாரும் வேகமா அவனை கொண்டு போய் ஐசியூல அட்மிட் பண்ணி அவனுக்கு கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நர்ஸ் குளுக்கோஸ் போட, இன்னொரு நர்ஸ் வென்டிலேட்டர் வைக்க, இன்னொரு நர்ஸ் அவன் ஷர்ட் பட்டன் கழட்டி அவன் ஹார்ட்ல எல்லாத்தையும் வைக்க, இசிஜி கனெக்ட் பண்ணன்னு வேக வேகமாக ராகவனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிற அதே நேரத்தில் ஒருத்தர் மட்டும் வேகமாக ஓடி போய் டாக்டரோட ரூம் கதவை திறக்கிறாரு. உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு எக்ஸ்ரேவை எடுத்து மேலே நோக்கி பார்த்துட்டு இருக்கக்கூடிய டாக்டர் சுந்தரராஜு ஆப்போசிட்ல உட்காந்துருக்கக்கூடியவங்க கிட்ட ஏதோ பேச வர நேரத்துல உள்ள வர பியூனை பாக்குறாரு. என்னப்பா, என்ன விஷயம்? அதே பரபரப்புல, சார் எமர்ஜென்சி கேஸ், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார், ஐசியூல் இருக்குது. என்னாச்சு, என்ன பிரச்சனை? சார் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல சார், அந்த பேஷண்ட்டை பார்த்தா பயமா இருக்குது, சீக்கிரம் வாங்க சார். தான் கையில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ரேவை கீழே வச்சுட்டு ஆப்போசிட் இருக்கிற தான் பேஷண்ட் கிட்ட 1 மினிட் அப்படிங்கிற வார்த்தையோட அந்த தன்னோட ரூம்ல இருந்து வெளியில போறாரு சுந்தரராஜு. வேக வேகமா வெளில வந்தவர் அந்த வெராண்டால் நடந்து ஐசியூக்குள்ள உள்ள நுழைஞ்சு பார்க்க ராகவன் அங்க துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. துடிச்சிட்டு இருக்கக்கூடிய ராகவன் பக்கத்துல போய் ஒரு நிமிஷம் நின்று கண்ணை செக் பண்ண, வாய் காது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு, இவரு ஆல்ரெடி நம்ம ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவர் தானே? பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ், ஆமா சார் அடிக்கடி வருவாங்க, அவங்க அம்மாவுக்கு இங்கே தான் சார் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
என்னாச்சு இவருக்கு? நம்ம கிட்ட தானே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு, ஏன் திடீர்னு இப்படி ஆச்சுன்னு தெரியலையே. உடம்பு முழுக்க செக் பண்ணியா பாக்குறாங்க. ஆனா ராகவன் இன்னும் துடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறான். அதுக்குள்ள டக்குன்னு ஒரு இன்ஜெக்ஷன் கொண்டாட சொல்ல அந்த இன்ஜெக்ஷனை ராகவனுக்கு போடுறாங்க. முதல்ல போட்ட டோஸ்ல ராகவனோட உடல் அடங்கவே இல்லை. மறுபடியுமே இன்னொரு ஹெவி டோஸ் கொண்டாந்து போட ராகவனுடைய வாய் ஒரு மாதிரி நார்மல் ஆகி கை காலில் இருக்கக்கூடிய படபடப்பு வெடுப்பெல்லாம் நின்று கண்ணு நார்மல் நிலைமைக்கு வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷத்துல மயக்க நிலைக்கு போயிடுறாரு. ராகவனை பார்த்து, இவர் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்கிறாரு, நீங்க என்ன பண்ணுங்க, இவருக்கு கம்ப்ளீட்டா எல்லா டெஸ்ட்டும் எடுங்க, எனக்கு மினிமம் ஒரு ஹாஃப் டேக்குள்ள எனக்கு எல்லா டெஸ்ட்டும் வந்திருக்கணும், கம்ப்ளீட் டெஸ்டோட ரிப்போர்ட் ஹாஃப் டேக்குள்ள எனக்கு வரணும், ஷியோர்? அங்கே இருக்கக்கூடிய நர்ஸ் ஷியோர்னு சொல்லவே அவர் வெளியில வராரு. சேர்ல உட்காந்துருக்கக்கூடிய சுகுணானால எந்திரிக்கவே முடியல. எந்திரிச்சு வந்த சுகுணா டாக்டரை பார்த்து வணக்கம் சொல்லி அழுகுறாங்க. அம்மா, நீங்களும் உங்க பையனும் இங்கே தானே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க? ஆமாம் சார், என் பையனுக்கு நரம்புல பிரச்சனை, இங்கே தான் சார் பார்த்துட்ருக்குறோம், நீங்கள் தான் சார் பார்க்குறீங்க. எனக்கு சுகரு சார், ஆனால் இங்கே தான் சார் பார்த்துட்ருக்குறேன். சரிம்மா, என்னாச்சு, ஏன் இப்படி ஆனாரு? எனக்கு எதுவும் தெரியல சார், சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டா சார் இப்படி ஆயிடுச்சு. மாத்திரை நாங்கள் கொடுத்த மாத்திரையா இல்லை நீங்கள் வேற எங்காவது வெளியிலேருந்து வாங்குனீங்களா? இல்லை சார், நீங்கள் கொடுத்த மாத்திரை தான். கொண்டாந்தீங்களா அவசரத்தில்? கேட்கக்கூடாது தான். இல்லை சார், பையன் இப்படி ஆன உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால நான் படபடப்பில் வந்துட்டேன். சரிம்மா, ஒன்றா நீங்கள் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் விட்டு உங்களோட ரிப்போர்ட், ராகவனோட ரிப்போர்ட் எல்லாமே எனக்கு கொஞ்சம் வரணும். கூடவே ராகவன் என்ன டேப்லெட் சாப்பிட்டாரோ அந்த டேப்லெட்டோட லிஸ்ட் எனக்கு வேணும். இல்லைன்னா அந்த டேப்லெட் சாப்பிட்டதுக்கான அந்த மருந்தோட கவர் போடாமல் இருப்பீங்க இல்லையா, அதுவும் எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா சம்திங் வேறு ஏதோ ஒரு மருந்து உள்ளே போயிருக்கு, அதனால தான் அவர் இப்படி பிஹேவ் பண்ணுறாரு. பார்த்துக்கலாமா, கொண்டாங்க. ஐயா, என் பையனை எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க, எனக்கு வேறு யாருமே இல்லைங்க. கவலைப்படாதீங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டீங்கல்ல, அதனால நீங்கள் எந்த கவலையும் படணுங்கிற அவசியம் கிடையாது. இதை மட்டும் கொண்டாட பாருங்க. இப்படியே நேரம் கழிய ஆரம்பிக்குது. ராகவனை கொண்டாந்து அட்மிட் பண்ணும் பொழுது நைட்டு 7:30 மணிக்கு மேலே இருக்கும். நைட் நேரத்தில் எந்த டெஸ்ட்டும் கம்ப்ளீட்டாக எடுக்க முடியல அப்படிங்கிறதுனால அடுத்த நாள் காலையில் 11 மணிக்குள்ள ரிப்போர்ட்டு டாக்டர் சுந்தரராஜோட டேபிளுக்கு போகுது. அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பிரித்து பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஏற்கனவே ராகவனுக்கும் அவங்க அம்மா சுகுணாவுக்கும் எடுத்த டெஸ்ட்டு, அதுக்கு கொடுத்த மருந்து, ராகவன் நைட்டு சாப்பிட்டதா அவங்க அம்மா சொல்றதுக்கான மருந்து, இன்னைக்கு இப்போ ராகவனோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா மாற்றங்களுக்கான என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு பக்கமாக ராகவனோட டெஸ்ட் ரிப்போர்ட்டை டாக்டர் சுந்தரராஜு கம்ப்ளீட்டாக பார்க்குறாரு. பார்த்து முடிச்சவர், திடீர்னு தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய லேண்ட்லைன் எடுத்து ஒரு நம்பருக்கு டயல் பண்றாரு. இன்ஸ்பெக்டர் மதி தன்னோட ஸ்டேஷன்ல உட்காந்து ஒரு கான்ஸ்டபிள் கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. கான்ஸ்டபிள் ஒருத்தர் கூட ஒரு ஆளை நிக்க வச்சுக்கிட்டு மதிக்கிட்ட பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. மேடம், நான் சொல்றது உண்மைதான் மேடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இதையும் எடுத்தது இவன் தான். கண்ணுல பார்த்த சாட்சி இருக்குது. தலையில கை வச்ச மதி, அண்ணன் டீ கடையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிப்ஸ் பாக்கெட்டையும் அவன் தூக்கலைன்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஆள் சாட்சி இருக்குங்கிறீங்க. டீ கடைக்காரர் எங்கண்ண? வெளியில நிக்கிறாரு மேடம், கூப்பிடுங்க. டீ கடைக்காரரை கூப்பிடவே அவர் உள்ள வந்து மதியை பார்த்து வணக்கம் சொல்றாரு. என்ன சார் பிரச்சனை? மேடம், என் கடையில எப்ப பார்த்தாலும் அந்த ஓரமா என்ன மாட்டினாலும் காணாம போயிருது. நானும் நைட் நேரத்துல அவசரத்துல எடுத்து வைக்கும் போது கவனிக்காம விட்டுறேன். ஆனா இந்த பையதை அந்த ஓரத்துல பன்னு மாட்டினாலும் சரி, சிப்ஸ் மாட்டினாலும் சரி, இல்லை பாப்கார்ன் மாட்டினாலும் சரி எடுத்துட்டு போறான்னு சுத்தி இருக்கிறவங்க சொன்னாங்க. தென்னந்தோப்புல வச்சு சரக்கு அடிக்கிற பையன் மேடம், அவன் தான் தூக்கிட்டு போயிருந்திருக்கணும். என்னையா நீ தான் செஞ்சையா? சத்தியமா இல்லை மேடம், தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்குது. ஆனா அதெல்லாம் தூக்கிட்டு போற அளவுக்கு. ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்க மாத்தி மாத்தி ஆர்கியூ ஆக ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கான்ஸ்டபிள் ஒரு மாதிரி பார்க்க கான்ஸ்டபிள் அவங்க ரெண்டு பேர்த்தையும் மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. மதி ஏதோ சொல்லலாம்னு சொல்லி வாய் எடுக்கும் பொழுது கரெக்டா ரிங் அடிக்க ஆரம்பிக்குது அவங்களுடைய லேண்ட்லைன். லேண்ட்லைன் எடுத்த மதி, ஹலோ சொல்லுங்க madam. Good morning. Good morning. நீங்க? மேடம், நான் ஐஎம் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் சுந்தர்ராஜு பேசுகிறேன். ஆ சார் சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மேடம். உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா? நல்லா ஞாபகம் இருக்குது சார். அந்த ஒரு பொண்ணோட சூசைட் கேஸில் நீங்கள் தானே சார்? ஆமாம் மேடம், நான் அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். இந்த ஸ்டேஷன் எங்கள் ஏரியாக்குள்ளே வருது, எங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஏரியாக்குள்ளே வர்றதுனால உங்களை காண்டாக்ட் பண்ணினேன். சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்? கொஞ்சம் எமர்ஜென்சி, நேரில் வந்தீங்கன்னா பேசலாம் சார். இப்போவே வரணுமா மேடம்? ரொம்ப எமர்ஜென்சி, ப்ளீஸ் வர முடியுமா? டாக்டர் ரெக்வஸ்ட்டாக வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அங்கே போகாமல் இருக்க முடியாது மதியினால். மதிக்கு ஏற்கனவே ஒரு கேஸில் அவர் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அவர் சொன்ன ஒரு சின்ன க்ளூனால தான் ஒட்டுமொத்த கேங்குமே மாட்டியிருந்தாங்க. அந்த பொண்ணோட சூசைட் கேஸில் ஹெல்ப் பண்ணாரு. அப்போ நிச்சயமாக வேற எதுக்கோ கூப்பிடுவாருன்னு நினச்சிக்கிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாக டீ கடைக்காரரு மதியை பார்த்து, மேடம் ஏதாவது சொல்லிட்டு போங்க மேடம், இந்த திருட்டு பையன் ஏதாவது பண்ணுங்க மேடம், கேஸ் நடத்தியாவது உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறேன். டக்குன்னு பார்த்தவ, என்னது சிப்ஸ் திருடினதுக்கா? ஆமாம் மேடம். சரி, ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துட்டு போங்க, விசாரிச்சு ஒருவேளை இவனாக இருந்துச்சுன்னா நம்ம கேஸ் போட்டுக்கலாம். அண்ணா பார்த்து கம்ப்ளைண்ட் வாங்கி எடுப்புங்க. சின்ன சின்ன விஷயத்துல இருந்தால் பெரிய பெரிய விஷயங்கள் ஆரம்பிக்குங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த கேஸ் ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது. சொன்ன மாதிரி தன்னோட ஜீப்பை எடுத்துக்கிட்டு டிரைவர் கூட அந்த ஹாஸ்பிட்டல் நோக்கி போறா.
மதி அந்த ஹாஸ்பிட்டலில் போய் இறங்கி கிட்டத்தட்ட கொஞ்ச நேரம் நடைக்கு அப்புறமா அங்கே இருக்கிற எல்லாரையும் விசாரிச்சுட்டு டாக்டர் சுந்தரராஜு எங்கே இருக்கான்னு கேட்க அவர் தன்னோட கேபின்ல தான் இருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரூமுக்கு முன்னாடி போய் கதவை திறக்கிறா. எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், மேம் வாங்க. இன்ஸ்பெக்டர் மதியை பார்த்த உடனே எந்திரிச்சு நின்னவர் மதி உள்ள வர மறுபடியும் ஒரு விஷ் பண்ண, திருப்பி மதியும் விஷ் பண்ண ஆப்போசிட் இருக்கக்கூடிய சேர்ல உட்கார்றாரு டாக்டர் சுந்தரராஜு. அங்கே உட்காந்துருக்கக்கூடிய மதி சுந்தரராஜுவை பார்த்து, சொல்லுங்க டாக்டர், என்ன விஷயம்? மேடம், இந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் பாருங்களேன். ரெண்டு ரிப்போர்ட்டையும் வாங்கி பார்த்து சிரிச்ச மதி, சார் நான் போலீஸ், எனக்கு டாக்டரை பற்றி இல்லை, அந்த ரெண்டில் இருக்கக்கூடிய வேரியேஷன் மட்டும் பாருங்களேன். குறிப்பிட்ட 2-3 விஷயங்கள் மட்டும் வேரியேட் ஆகிருக்க, அது ஏதோ கொஞ்சம் ஜென்ரலாக டாக்டர்ஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால கண்ணை சுருக்கி புருவத்தையெல்லாம் ஆச்சரியமாக வச்சுக்கிட்டு டாக்டரை பார்க்குறா. என்ன சார் இது? இந்த ரிப்போர்ட் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு முன்னாடி எடுத்தது, இது இன்னைக்கு எடுத்த ரிப்போர்ட். ஆனால் என்ன இவ்வளோ வேரியேஷன்? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஆமாம் மேடம், இந்த பேஷண்ட் பேர் ராகவன், அவங்க அம்மா பேர் சுகுணா. ராகவனும் சுகுணாவும் இங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ராகவனுக்கு வயசு 34, அன்மேரிடு. நரம்புல ஏதோ ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவர் மேரேஜ் பண்ணிக்காம இருக்காரு. சுகுணாக்கு சுகர், 58 வயசு ஆயிடுச்சு. கணவனோ கூட பிறந்தவங்களோ யாருமே கிடையாது. அம்மாவுக்கு பையன், பையனுக்கு அம்மான்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. ராகவன் ஏதோ ஒரு கம்பெனியில மாசம் 23,000லேருந்து 25,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நில புரோக்கர் அப்படி இப்படின்னு பண்ணி ஓரளவுக்கு வருமானத்தை ஈட்டிக்கிறாங்க. வீடு சொந்த வீடு. இப்போ ராகவனுக்கு இருக்கக்கூடிய நரம்பு பிரச்சனைகளுக்கு நான் தான் கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். சுகுணாவோட சுகருக்கு டாக்டர் கதிர் பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ நான் உங்களை இங்கே வர சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, ராகவன் நேற்று நைட்டு ரொம்ப எமர்ஜென்சியாக கொண்டாந்து அட்மிட் பண்ணப்பட்டாரு. அவருடைய நரம்புகள் எல்லாமே 3 மடங்கு 4 மடங்கு பெரிதாக இருந்துச்சு. அவருடைய உள்ளுறுப்புகள் எல்லாமே ரத்தம் கசஞ்ச மாதிரியுமே உள்ளுறுப்புகள் நிறைய டேமேஜ் ஆகிருக்கிற மாதிரி இருக்கு. நாங்கள் எடுத்த எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்டையும் வச்சு பார்க்கும் பொழுது ராகவன் நாங்கள் கொடுத்த மருந்து மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேற என்னமோ சாப்பிட்ருக்கிறாரு. இதை புரியாத மதி, டாக்டர் எனக்கு புரியல, எக்ஸ்ட்ரா அப்படின்னா என்ன சொல்றீங்க? ஏதாவது பாய்சன்? இல்லை மேடம், ராகவன் தன்னை உயிர் காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக தவறான மாத்திரை உட்கொண்டிருப்பாரோன்னு எனக்கு பயமா இருக்குது. அதனால்தான் நீங்க வரதுக்குள்ள சுகுணாவுக்கு பேசிக்கான ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னோம். அதுல பார்க்கும் பொழுதும் அதுல ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கெமிக்கல் கலந்துருக்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. இது கன்ஃபார்மான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் இன்னைக்கே பெங்களூருக்கு சுகுணாவோட பிளட் சாம்பிளையும் ராகவனோட பிளட் சாம்பிளையும் அனுப்பலான் இருக்கிறோம். என்னுடைய சந்தேகம் என்ன அப்படின்னா, யாரோ இந்த மெடிக்கல் துறையை தவறாக பயன்படுத்துகிறாங்களோன்னு தோணுது. எப்படி சொல்றீங்க டாக்டர்? ஆமாம், இன்னைக்கு காலகட்டத்தில் சீக்கிரமாக சரியாயிரும், உடனே நல்லா போயிரும்னு சொல்லிட்டு மக்கள் பல வழிகளை தேட ஆரம்பிக்கிறாங்க. எடுத்துக்காட்டா உடல் பருமனை எடுத்துக்கோங்க.
அது எப்படி ஏறிச்சோ அப்படியே தான் இறங்கணும். ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு உடம்புல தேவைப்படக்கூடிய கலோரியை விட கம்மியாக சாப்பிட்டு வந்தோம்னா உடல் குறையும், அதிகமாக சாப்பிட்டு வந்தோம்னா உடல் ஏறும். இது எந்த விதமான மருந்துனாலையும் மாத்திரைனாலையும் முடியாது, உணவால் மட்டும்தான் முடியும். ரெகுலராக 3 தோசை 4 தோசை சாப்பிட்ற ஆள் 2 தோசையை குறைச்சா 6 மாசத்துல அவனுடைய உடல் எடை குறையுங்கிறதா அறிவியல். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், அவசரப்பட்டு சீக்கிரமாக வரணுங்கிறதுக்காக கண்ட கண்ட வழிகளை பயன்படுத்தி உடலை கெடுத்துக்கிறான். அந்த மாதிரி மருத்துவத்துறைக்கு துரோகம் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்குது. நான் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். லாஸ்ட் டைம் பெங்களூருக்கு ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு போனப்போ, இப்போ எங்கே பார்த்தாலும் இல்லீகலாக டேப்லெட்ஸ் வித்துட்ருக்குறாங்க. சத்து மாத்திரை, இது அதை சரி பண்ணும், இது இதை சரி பண்ணும், இது நாட்டு மருந்துன்னு மக்கள் அதை வாங்கி போடுறாங்க. ஈஸியாக க்யூர் ஆகுது. அதனால அதை ரொம்ப மடத்தனமாக நம்பி அவங்களே பிராண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிராண்டிங்னால மக்களுக்கே துரோகம் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு தான் நாங்கள் அந்த கான்ஃபரன்ஸில் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி ஏதோ ஒரு விஷயம் ராகவனையும் அவங்க அம்மாவையும் தாக்கியிருக்குது. ராகவன் சாப்பிட்டுட்டு வரக்கூடிய வேற ஏதோ ஒரு பொருள்னால அவனுடைய நரம்புகள் ரொம்ப பலமாக பாதிக்கப்பட்டிருக்குது. சுகுணாவோட பிளட்லேயுமே கெமிக்கல் கிருமி ஏதோ கலந்துருக்குது. இது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இது நம்ம ஒருத்தர் நாள் மட்டும் முடியாது, நல்லா தெரியும். ஆனால் நாம் ஒரு புள்ளியாக இருக்கட்டும் தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் மதி இதுக்கு என்ன பதில் சொல்றேனே தெரியல. யாருன்னு என்னன்னு போய் கண்டுபிடிக்க முடியும்? ராகவன் சுகுணா சாப்பிட்ட மருந்துல யாரு கொடுத்தாங்க, எங்க வாங்கினாங்க, என்ன கலந்தாங்கன்னு என்ன தெரியும்? இப்பெல்லாம் மக்கள் சும்மா சாதாரணமா போய் மெடிக்கல்ல எனக்கு தலைவலி மாத்திரை கொடுங்க, இருமல் மாத்திரை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுறாங்க. அவங்களும் ஏதோ தெரிஞ்சதை எடுத்து கொடுக்குறாங்க. நல்லா படிச்சவங்களாவே இருந்தாலும் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு ஐடியா யாருக்குமே இருக்கிறது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது டாக்டர் சொன்ன கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, யார் மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறது, ஒன்றுமே புரியாமல் உட்காந்துருக்குறாங்க இன்ஸ்பெக்டர் மதி. டாக்டர், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. இப்போது இந்த கேஸை நான் ஹேண்டில் பண்ணணும்னா யாராவது மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். பட்டு யார் மேலே என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுன்னு எனக்கு சரியாக தெரியல. மீன்ஸ் சுகுணாவும் இப்போ நல்லா இருக்காங்க, ராகவனும் நல்லா இருக்காரு. ஒன்றா அவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் எந்திரிச்சு எக்ஸ்ட்ரா என்ன டேப்லெட் சாப்பிட்டாங்கன்னு சொல்லணும். இல்லைன்னா எப்படி இந்த கேஸை யோசிச்ச டாக்டர், புரியுது மேடம், ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும்ல, அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும்னா ப்ராப்ளம் சீரியஸாக இருக்கணும். பட்டு எனக்கும் இந்த கேஸில் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே வேக வேகமாக ஒடியாந்த ஒரு நர்ஸ் கதவை திறந்துக்கிட்டு, டாக்டர் ராகவன் ரொம்ப தூக்கி போடுது, ராகவனோட பாடி அன்கண்டிஷனாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா சொன்ன அடுத்த நிமிஷம் இன்ஸ்பெக்டர் மதி முன்னாடி போக டாக்டர் அந்த சேர்ல இருந்து செதஸ்கோப்பை தூக்கிட்டு வேகமாக போறாரு. ஐசியூ வார்டுக்குள்ள வேகமாக போக உள்ள போன டாக்டர் சுந்தரராஜு செதஸ்கோப்பை வச்சு பார்க்க பல்ஸ் ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. கை, கால், கழுத்து கண்ணு பக்கம்னு சொல்லிட்டு நரம்புகள் இப்போ 4-5 மடங்கு புடைச்சு முகமே வீங்கி போய் கிடக்குது. அவனும் மேலையும் கீழையும் மூச்சு இழுக்க ஆரம்பிக்கிறான். கைகளை இருக்க பிடிக்க இருக்க பிடிக்க நிற்க கண்ணு மேலே போக டக்குன்னு ஒரு சத்தம், மூக்குலிருந்து சொட்டு சொட்டா ரத்தம் வர ஆரம்பிக்குது. அவ்வளவுதான். இவ்வளோ நேரம் துடிச்சிட்டு இருந்த அந்த உடம்பு ஒரு செகண்ட்ல நின்னுருச்சு. அந்த இசிஜி இதில் நேர்கோடு காட்ட ராகவன் இறந்துடுறான். துடிக்க துடிக்க டாக்டர் சுந்தரராஜுவோட கண்ணுக்கு முன்னாடியே ராகவனோட உயிர் போயிருது.